அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புறவர்களே, நம்ம குர்ஆனிய சொந்தங்களே, நம்ம வந்து ரொம்ப நாளாக இந்த குர்ஆனுடைய வசனங்களை, அதாவது குர்ஆனை ஓதுறது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் நம்ம பதிமூணு பாடங்களை முடிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னால் பதினாலாவது பாடம். அது என்ன பாடம்னு பார்த்தா ஹுரூஃபுல் முகத்தஅத், வழக்கமாக ஓதக்கூடிய துஆக்களை ஓதிக்கொண்டு நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். வாங்க இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதாவது எழுத்துக்களினுடைய சுருக்கம் அப்படி தான் நம்ம சொல்லணும். இது இது தனிப்பட்ட ரீதியாக ஒவ்வொரு எழுத்துக்கும் நம்ம அர்த்தங்கள்லாம் கிடையாது. இந்த எழுத்துக்களை எப்படி ஓதணும், எழுத்துக்கள் மட்டும் தனியாக கொடுத்துருக்கோம். இது நம்ம சேர்த்து ஓதுறது அப்படின்னா இல்லை, எழுத்துக்களை சேர்த்து எப்படி ஓதணுங்கிறத இதில் பார்க்கலாம். அதுக்கு மத்து குறிகள் எல்லாம் போடப்பட்டிருக்கும். அந்த குறிகளுக்கு தகுந்த மாதிரி எப்படி படிக்கலாம்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, முதல்ல அலிஃப் லாம் மீம் போட்டிருக்கு. அலிஃப்க்கு மேலே ஒன்றும் போடலை, மீமுக்கு மேலே அதாவது மத்தே முத்தசிலினுடைய குறி போட்டிருக்கு. ரெண்டுமே அப்படி தான் போட்டிருக்கு. மீமுக்கு மேலேயும் சத்து வந்திருக்கு. இப்போ இதை எப்படி படிக்கிறது பார்க்கலாம். பாருங்க, அலிஃப் லாம் மீம் இப்படி படிக்கணும். இப்போ தொடர்ந்து எல்லாம் படித்து முடிச்சுட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் லாஸ்ட்டாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், கிளாஸில் கேட்கலாம். பாருங்க, அதே மாதிரி தான் இதுவும். அலிஃப் லாம் மீம் ஸாத். இப்போ மீமுக்கு மேலே ஷத் இருக்கிறதுனால என்ன பண்ணுறோம், நம்ம உன்னா பண்ணுறோம். அதே மாதிரி அடுத்த எழுத்து பாருங்க, அலிஃப் லாம் ரா. ஏன்னா இந்த லா ராவுக்கு மேலே இதுக்கு மேலே குறி பெரிய குறி இருக்கு, முத்தசிலுடைய குறி இருக்கு, இது மேலே வெறும் கடாசபர் தான் இருக்கு. அதனால என்ன பண்றோம்னு சொன்னா இதை சின்னதாக மட்டும் நீட்டிட்டு விட்டுறோம். சேம் இதே மாதிரி தான் இதுவும் பாருங்க, ஓதலாம். இது ரெண்டும் நிறைய முறை நீட்டணும், இது குறைந்த அளவு நீட்டணும். அலிஃப் லாம் மீம் ரா. இதெல்லாம் பாருங்க ஒரே மாதிரி வரும். இப்போ இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். என்னன்னு சொன்னா காஃபுக்கு பாருங்க ஒரு முத்தசிலினுடைய குறி, ஹாவுக்கு பாருங்க கடாசபர், யாவுக்கு கடாசபர், ஐனுக்கு முத்தசிலுடைய குறி, சுவாதுக்கு முத்தசிலுடைய குறி. இப்போ இந்த ஐன் அப்படி ஓதும்போது பாருங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இது என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எதுக்காக ஓதுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, கேஃப் ஹா ஐன் ஸாத். மற்ற எழுத்துக்கள் எல்லாமே அந்த எழுத்துக்களுடைய மட்டும் படித்தோம். இப்போ இந்த ஐன் ஸ்வாதுன்னு படிக்காம ஐயும் ஐயும் படிக்கிறோம். அப்போ இந்த இடத்துல இஹ்ஃபா பண்றோம். ஏன்னா அதுல ஐனுன் அல்லது ஐனின் அப்படின்னு இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இல்லை மாதிரி படிக்கணும். அது நம்ம படிக்கும்போது அப்படி தான் படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். எப்படி திரும்ப பாருங்க. கேஃப் ஹா யா ஐன் ஸாத். இது மற்றதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். இதில் பாருங்க, நீ ரொம்ப இழுக்கக்கூடாது, உடனே உடனே சொல்லிடணும், கொஞ்சம் மட்டும் நீட்டணும். ஏன்னா இது வந்து கடாசபர். தோஹா இந்த இடத்துல சம்பந்தம் இல்லாம தோஹா அப்படி இருக்கக்கூடாது. இது உடனடியாக சொல்லக்கூடியது. அது அதுக்கு ரொம்ப உடனடியாக இல்லை. கடாசபருக்கு என்ன சவுண்டு கொடுக்கணுமோ இரண்டு அலிஃபு அந்த அந்த சவுண்டு மட்டும்தான் கொடுக்க செய்யணும். பாருங்க, தோஹா அவ்வளோதான். அதே மாதிரி இதுல பாருங்க, தோசீம் மீம், சீன் மீம். அந்த இன் இல்லாம அதுல சீனுன் இருக்கிறதா அர்த்தம். அந்த உன், அதாவது அந்த சீனுன் அப்படின்னு போட்டோம்னு சொன்னா பாருங்க, இதுல சீனுன் அப்படின்னு போட்டோம்னு சொன்னா இதுல உள் அதாவது தோபேஷ் இருக்கு. அப்ப தோபேஷும் இதுவும் சேர்ந்துச்சுன்னா என்னவாயிரும்? இதுகாம் மாதிரி சவுண்ட் வரும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி அர்த்தம் அந்த மாதிரி படிக்கணும். படிக்கும்போது அந்த மாதிரி படிக்கணும். இன்னொன்று படிக்கலாம். தோசீம் மீம். இப்போ என்னுடைய ராகத்துக்கு நான் ஓதுறேன், நீங்கள் உங்களுடைய ராகத்துக்கு நல்லா அழகாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து பாருங்க, எந்த குறி போற்றப்பட்டிருக்கோ அந்த குறிக்கு தகுந்த மாதிரி மட்டும் தான் படிக்கணும். இது பாருங்க, தோசீன். அப்போ துவா கம்மியா இழுக்கணும், சீன் அதிகமாக இழுக்கணும். அடுத்து பாருங்க, யாசீன். என்ன யா சிறிது இழுக்கணும், சீன் அதிகமாக இழுக்க வேண்டும். அது பாருங்க, அதே மாதிரிதான் ஹாமீம். இது மாதிரி தான் பாருங்க. அப்போ ஐனுக்கு முன்ன மாதிரியே படிச்சாச்சு, சீனுக்கு என்ன வரணும்னு சொல்லிட்டேன். இது எப்படி படிக்கணும்னு சொன்னா ஐ சீன் காஃப். ஏன்னா அதுல ஐனின் சீனுன் இருக்கிறதா, சீ சீனின் இருக்கிறதா அர்த்தமாயிரும். அப்ப அதுல இது காஃப் படிக்கிறதா அர்த்தமாயிரும். அப்ப இது ரெண்டுக்கும் இஹ்ஃபா பண்ணி என்ன பண்றோம், இதை ஓதிடுறோம் லாஸ்டா. இப்போ பாருங்க, திரும்ப பாருங்க, ஐன் சீன் காஃப் அப்படி படிச்சிடக்கூடாது. படிக்கும்போது நல்லா திரும்ப கவனிங்க. ஐன் காஃப். இக்ஃபா செஞ்சு படிக்கணும் இதை. அடுத்து இந்த சுவாதை எப்படி படிக்கணும்னா முத்தசில் வச்சு படிக்கணும். நீட்டி ரொம்ப அதிகமாக நீட்டணும். பாருங்க, ஸாத் காஃப் நூன். அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ். இதில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன பண்ணுங்க, தாராளமாக நம்ம கிளாஸில் கேளுங்க, விஷயங்களை சொல்லிக் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த கிளாஸுக்கு நம்ம போகலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு நம்ம எதை கேட்டோமோ சொன்னோமோ அழகாக அதை வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சொல்ல தரட்டும். இன்னும் குர்ஆன் அழகான நுழைவதற்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.